நான் டென்ஷன் போட்டு திரும்ப
இருப்பா. அவர் ஏற்கனவே கோபமா இருக்காரு, நீ வாயை கொடுத்து நீ வாங்கி கட்டிக்காத, சும்மா பேசாம வாயை மூடிக்கிட்டு போ.
கொள்ள வெறியில் இருக்கேன் திரும்பல.
தலை வணக்கம். தலை தலை வணக்கம்.
அலையச்சு மூத்த தலைவரே, நீங்க போயிட்டு வாங்க தலைவரே. எங்க குடும்ப பிரச்சனை தலைவரே.
ஏங்க அது குடும்ப பிரச்சனையா?
1000 பிரச்சனை வரட்டுமையா? என்ன அர்த்தம் அது? குடிக்கிறேன் குடிக்கிறேன் பாஸ் பாஸ், நான் எவ்வளோ குடிச்சாலும் நிதானத்தை வர மாட்டேன். குடியில 3 குடி இருக்கு.
ஏங்க குடிக்கிறதுலயே 3 குடி இருக்காங்க.
இருக்கு. மரியாதை குடி,
மரியாதை குடி, மர்ம குடி,
மர்ம குடி, மானங்கட்ட குடி.
மானங்கட்ட குடி. ஹலோ, அது எப்படி?
மரியாதை குடின்னா நான் குடிப்பேங்கிறது ஊருக்கே தெரியும்.
சரி,
ஆனால் அவனால எந்த பிரச்சனையும் இருக்காது, அவன் பாட்டுக்கு வருவேன், சாப்பிடுவேன், அவன் பாட்டுக்கு போயிடுவேன், தொந்தரவு இல்லாதவன்.
எந்த இம்சையும் இருக்காது. வீட்டில் படுத்து தூங்கிடுவா அப்படி. ஆ ஆ ஆ.
இது மரியாதை குடி.
ஓ, மர்ம குடினா?
மர்ம குடி, நான் குடிப்பேன், குடிக்கிறது யாருக்குமே தெரியாது,
ஆ. ஓ, வீட்டுக்கு
வெளியே யாருக்குமே தெரியாது.
வெளியில யாருக்குமே தெரியாது.
இதுதான் மர்மக்குடி.
ஓ,
மானங்கட்ட குடி,
அது இல்லைங்க, அது
குடிச்சு போட்டு குண்டி வெட்டி இல்லாமல் சாக்கடைக்குள்ளே கிடக்கிறது.
எது
இந்த 3 விதம் இருக்கு குடியிலேயே.
குடியிலேயே?
இதில் நான் எந்த விதம்னு எனக்கும் தெரியல, அவன் எந்த விதம்னு அவனுக்கும் தெரியல.
ஆ
எப்படியோ திருறோம் நாங்கள் 2 பேரும்.
இந்த ஆ
இப்போ நான் ஏன் குடிக்கிறேன்?
ஏன்?
ஒரு குடும்பம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா புருஷன் முன்னாடி ஒத்துமை
ஆ ஒற்றுமை வேணும். ஒற்றுமை ஒற்றுமை.
ஒற்றுமையாக இருந்தால் நான் ஏன் குடிக்க போகிறேன்? பொண்டாட்டி
ஹலோ, இந்தாங்க, நல்லா தாங்க அறிவாக பேசுறீங்க.
பொண்டாட்டி ஒழுக்கமாக இருந்தா நான் ஏன்
ஹலோ, இந்தாங்க, இன்ன வரைக்கும் நீங்கள் பேசுறது எல்லாருக்கும் புரிஞ்சுச்சு. மரியாதை குடி, மர்ம குடி, மானங்கட்ட குடின்னு இவ்வளவு தெளிவாக சொல்லிவிட்டு ஒற்றுமை வரைக்கும் நல்லா தெரிஞ்சிச்சு.
ம் ம் ம்
என்ன சொல்றீங்க?
பொண்டாட்டி ஒழுக்கமாக இருந்தா நான் ஏன் குடிக்க போகிறேன்?
ஏங்க எதுவும் புரியுதா?
பொண்டாட்டி ஒழுங்கா இருந்தால் நான் ஏன் குடிக்க போகிறேன்? அவ என்னை ஒழுங்கா வச்சுக்கிட்டா நான் ஏன் குடிக்க போகிறேன்?
பொண்டாட்டி அது வாஸ்தவம்.
அவளை காட்டில் ஒரு சந்தோஷம் தேவையா?
கண்டிப்பா அதானே.
இந்த சாராயத்துல அப்படி சந்தோஷம். இப்போ நான் குடிச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க. என்ன சொல்றீங்க?
நான் குடியை விட்டு பல காலமாச்சு.
என்ன சொல்றீங்க?
நான் ஏன் குடித்த மாதிரி நடித்தேன்?
ஏன்
நான் எப்போ குடியை விட்டேன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா?
தெரியாதுங்க.
நான் ஒன்றும் சும்மா யோக்கியம் கிடையாது.
ஆ
தினம் 3 ஓட்டர் அடித்தவன்.
தினம்
காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, ராத்திரி ஒன்று.
ஒவ்வொரு நேரத்துக்கும்
சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின்னுன்னு சாப்பிட்டவேன் நான்.
ஓ, சாப்பாட்டுக்கு ஏன்?
ஆனால் ஏன் நான் விட்டேன் தெரியுமா? எங்கள் ஆத்தா அப்பன்னு சொல்லி நான் விடலை.
ஆ.
எங்கள் அண்ணன் தம்பி சொல்லி நான் குடிய விடலை.
அப்ப நண்பர்கள் திருத்துறாங்களா?
அவங்கெல்லாம் போனால் மயிலாண்டின்ட்டேன்.
ஆ.
அவன் போனால் என் கூட சேர்ந்து குடிக்கிறவனா தானே இருக்கேன், எப்பயும் குடி சொல்லுவேன். யார் சொல்லின்னு கேட்கல.
ஆ.
என் தங்க பொண்டாட்டி
ஆ.
அவள் ஒரு வார்த்தை சொன்னான், அப்போவே நிப்பாட்டினேன்.
ஏங்க நெசமா?
அதில் ஒரு சின்ன கோளாறு நடந்து போச்சு.
என்ன கோளாறு?
கல்யாணம் மட்டும்தான் எங்களுக்கு நடந்துச்சு.
சரி.
முதலிரவு நடக்கலை.
முதலிரவு ஏங்க?
சாதகக்காரன் சொல்லிட்டேன், 2 வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றும் சேரக்கூடாது, சேர்ந்தா நீ செத்து போயிடுவேன்ட்டான்.
என்னன்னு? சாதாக்காரன் சொன்னா சரியா இருக்கும்.
வயிறை பிடுங்குது. 4 நாள் கழிச்சு தான் அதை விசாரித்து உண்மை தெரிஞ்சுது.
என்னன்னு?
அந்த ஜோசியக்காரன் என் பொண்டாட்டியை முதல்ல லவ் பண்ணியிருந்திருக்கான்.
சரி, அதுல என்ன?
நான் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக டுபாக்கோர் விழ விட்டு என்னை பிரிச்சுட்டேன்.
ஜாதகக்காரன் சொன்னா சரியா தான் இருக்கும்.
கிழிக்குது. இதில் என்ன கொடுமை தெரியுமா?
என்ன கொடுமை?
ஃபஸ்ட் நைட்டே இல்லையே நமக்கு என்னத்துக்குடா இனிமேல் வாழ்க்கைன்னு ஃபுல்லாக தண்ணியை போட்டு.
ஏன் ஜாதகக்காரன் சொன்னதுனால இல்லை முடியலையா? என்ன காரணம்?
யோ,
இல்லை
இந்த குசும்பு பேச்சு தான் அழகாங்கிறது.
சரி சரி சரி.
ஃபுல்லாக தண்ணியை போட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன்.
ஆ
முண்டாட்டி மொட்டை குண்டியாக நிற்கிறான்.
யாரு உங்கள் சம்சாரமா?
போற வேலையை அதுக்கு தானேங்க.
லூசு. நான் கேட்டேன் அவளை, ஏண்டி ஃபஸ்ட் நைட்டே இல்லைன்ட்டாங்களே, நீ ஏண்டி இப்படி நிற்கிற அப்படின்னேன்.
ஆ என்ன கேட்டாங்க?
ஒரு வார்த்தை கேட்டா என்னைய, வாடா குடியார நாயே, இன்னைக்கு நீ குடிச்சிட்டு வந்திருக்க, உன் முன்னாடி அம்மனமாக நிற்கிறேன்.
ஆ
நாளைக்கு நீ குடிச்சிட்டு வந்தீன்னா இதே அம்மனத்தோட தெருவில் போய் நிற்பேன். இன்னார் பொண்டாட்டி அம்மனமாக நிற்கிறான்னு உனக்கு தாண்டா அசிங்கம்னா.
ஆ
கலை அப்போவே மடியில் இந்த பாட்டில் தூக்கி போட்டு நொறுக்குனேன்.
ஐயோ சரக்கு போச்சே.
இல்லை இல்லை, காலி பாட்டில் தான். அன்னையோட குடியை விட்டு வந்தேன், இன்னைக்கு வரைக்கும் தொடலை.
சாபாஷ்
என்னை பற்றி ஆத்தா தாய்மார்கள்லாம் உங்கள் புருஷங்க குடியாரங்களா இருந்தால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. எத்தனை தண்டி குடியாரனா இருந்தாலும் கண்டிப்பாக குடியை நிப்பாட்டிடுவேன், எந்த மாற்றமும் கிடையாது.
சாபாஷ்.
நிறுத்தியே தீருவேன், அதுக்கு நான் உத்தரவாதம் தர்றேன். என் பொண்டாட்டி நல்லவதான், அவளை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ சரி,
என் மாமனார் தான் எனக்கு பிரச்சனையே.
இந்தாருங்க, உங்களுக்கு பொண்ணு கொடுத்தா பெரிய விஷயம், மாமனாரை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிய.
மகா மட்டமானவன்.
என்ன அப்படி என்ன பண்றாரு?
உலகத்தில் கஞ்சப்பையெல்லாம் ஒன்னா நம்பர் கஞ்சப்பையா வந்தேன்.
அப்படியா?
ஒரு நல்லது கெட்டது கூப்பிட்டதில்லை. ஒரு தீபாவளி பொங்கலுக்கு ஒரே ஒரு தீபாவளி, தலை தீபாவளிக்கு வேட்டி எடுத்து தாரம்னு சொன்னேன்.
ஆ ஆ சரி.
இவன் பேச்சை நம்பி நானும் போய் அவங்க வீட்டில் கொல்லைக்குள்ளே போய் இருந்த ஒரு வேட்டியும் கழட்டி தொல்லையில் போட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
என் மாமனார் அந்த பக்கமாக சுற்றி வந்து நான் காய போட்ட வேட்டி எடுத்து அவன் கட்டிட்டு கிளம்பிட்டான்.
ஆஹா, அப்போ நீங்கள்?
அம்மனமாக நிற்கிறேன் உள்ளே, பார்க்குறேன் வேட்டியை காணாம்.
ஆ ஆ
அட தாயில், இவன் வேலை தானா அப்படின்னு. நல்ல வேலை.
என்னாச்சு?
பின்னாடி கொல்லைக்கு பின்னாடி வாழை மரம் வச்சுருந்தாங்க.
ஆ.
அது இப்படி உள்ளே தொங்குச்சு கொல்லைக்குள்ளே.
ஆ.
அதில் 2 இலையை வெட்டினேன்.
வெட்டி
முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று வச்சு கட்டினேன்.
சாபாஷ்.
அங்கே கிடந்த அடுப்பு சாம்பல்லாம் அள்ளி மேலே பூசிக்கிட்டு சாமியாராட்ட வீட்டுக்கு போயிடுவோம்ட்டு வெளியில் கிளம்புனேன்.
ஆ. ஆ. ம்.
பார்த்தா கூட்டம் என்னை சேர்த்து கே கே கேன்னு கூடி போச்சு.
ஏன் சாமியார்?
நான் கூட வாழல சாமியார் வந்துட்டாருன்னா நம்மளை பார்க்க வர்றாங்க போல இருக்குன்னு நினச்சா அது இல்லை மேட்ரு.
ஆ. என்ன விஷயம்?
2 வெள்ளாட்டுக்குட்டி வந்து இந்த 2 வாழையிலையும் தின்னுட்டு மயிர் வச்சுன்னு போயிடுச்சு.
ஆஹா.
நல்ல வேளை இலையை தின்னதோடு போச்சு, எங்கள் இலையை தின்னு என்ன.
இதானே.
ஆனால் இவ்வளவு கெடுதல் பண்ணுவேன், சாக பொழைக்க கிடந்தேன்.
ஆ. சரி, ரொம்ப முடியாமல் இருந்தாரா?
கடைசி நேரம் இழுக்குது.
ம். ஆ.
அப்போ எங்களை சொல்லிவிட்டாங்க, உன் மாமனார் ரொம்ப இழுவையாக இருக்கேன், உன்னை பார்க்கணுங்கிறானா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தாங்க.
ம். ஆ. ஆ.
சே, அந்த நாய் முகரக்கட்டில் நான் முழிக்க மாட்டேன்னு.
ஐயா.
அப்போ ஊர் பெரிய மனுஷன் சொன்னா, டேய் என்ன இருந்தாலும் கழி மாமனார்ரா,
ஆமாம், மறுபடியும் பார்க்க முடியாது, செத்துட்டா.
கடைசி ஆசை உன்னை பார்க்கணுங்கிறான், என்னன்னு ஒரு எட்டு போய் தொலைஞ்சிட்டு வான்னா.
ஆ. ஆ.
பெரிய மனுஷன் சொல்கிறாங்களேன்னு போனேன்.
சரி.
படுத்து கிடந்தேன்.
ஆ.
என்ன மாமா அப்படின்னேன்.
ஆ.
என்ன
இழுத்துக்கிட்டு கிடக்குறாரு.
என்ன மாமா என்ன அப்படின்னேன். மாப்பிள்ள, நான் உங்களுக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டேன், நான் செஞ்ச துரோகத்துக்கு எனக்கு மன்னிப்பு கிடையாதுன்னா. சரி சரி விடு தொலை, திருந்திட்டில விடு அப்படின்னு. எனக்கு ஒரு உதவி செய்றீங்களான்னார்.
சாக போயில.
கடைசி ஆசைன்னா என்னையா அண்ணே, நான் செத்த உடனே என்னை குழியை தோண்டி புதைச்சிடாதீங்க என்ன, அதுக்காக நான் உன்னை ஊறுகாய் விட்டு திங்க முடியாது அண்ணே.
ம்.
நான் இல்லை மாப்பிள்ள, உடனே புதைச்சிடாதீங்க, என்னை செத்ததுக்கப்புறம் காலில் ஒரு கைத்தை கட்டி 4 வீதிக்கு நாயை இழுத்த மாதிரி இழுத்துட்டு போங்க, நடு முச்சந்தியில் போட்டு என்னை கம்பில் அடிங்க, அப்புறம் கொண்டு போய் புதைங்க என்ன.
அதானே. ஆ. ஆ. ஆ.
ஏன் அண்ணே? அப்போத்தான் நான் செஞ்ச பாவம் தீரும்னா.
ஆ.
சரி மாமனா சொல்கிறேன் போயாண்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
மாமனார் கடைசி ஆசை.
நான் வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கும், பின்னாடியே ஆள் வந்துருச்சு.
ம். ம்.
முடிஞ்சு வச்சான்.
ம்.
என்கிட்ட சொல்கிறதுக்காக உயிரை கையில் பிடிச்சி கிடந்திருப்பேன் போல இருக்கு. பார்த்தேன், என்ன இருந்தாலும் மாமனார் ஆசை கடைசி ஆசை நிறைவேற்றி பண்ணணும்.
ஆ.
மாமனாருக்காக இல்லாட்டியும் பொண்டாட்டிக்காக நான் செய்யணுமா இல்லையா?
சபாஷ்.
உருவினேன், கைத்த உருவினேன், கம்பை உருவினேன்.
ஆ.
வெறு வெறும் நேராக வீட்டுக்கு போனேன்.
ஆ.
பொம்பளை ஆள் பூரா உட்காந்து கே ஒல்லின்னு அழுதுகிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
போனோடனே பொம்பளை ஆள் பூரா, ஏய் எந்திரி, எல்லாம் அவங்க வீட்டுக்கு போ, என் மாமனாரை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், என்கிட்ட சொல்லிட்டு தான் செத்துருக்கான், போ போ சொல்லிவிட்டு காலில் கைத்தை சுருக்கு வச்சு ஏற்றுனேன்.
ஆ. சபாஷ். ஆ. ஆ.
சும்மா கல் முள்ளுன்னு பார்க்கல, தெரு தெருவா, வீதி வீதியா, சந்து சந்தா அடிச்சு இழுத்து கொண்டு போய் முச்சந்தியில் இப்படி போட்டு கம்புல வெளுக்கிறேன் அடி மட்டார் மட்டார்னு.
ஆ. இழுத்துக்கிட்டு போறியா? ஆ. ஆ. ஆ.
எனக்கு மனசுக்குள்ள அந்த வெறுப்பு பூரா வெளுக்கிறேன்.
சரி, கோவம்.
என் கெட்ட நேரம் அங்கே தான் வேலை செய்யுது.
என்ன?
போலீஸ் ஜீப் அந்த வழியாக வந்துச்சு.
ஆ. ஆ.
எஸ்ஐ இறங்கி வந்தார். யார்ப்பா அந்த மாடசாமி யாருன்னார். சார் நான் தான், வணக்கம் அப்படின்னேன். இந்த கீழே கிடக்கிறது மாமனாரா அப்படின்னாரு. ஆமாம் சார் மாமனார் தான். செத்துட்டானா அப்படின்னாரு. ஆ செத்துட்டாப்புல. அடிச்சியா அப்படின்னு. ஆ அடித்தேன். ஏறு வண்டியில் அப்படின்னாரு. என்ன எதுக்கு சார் ஏற சொல்கிறீங்க அப்படின்னா, டே பட்ட பகலில் உன் மாமனாரை தடியில் அடித்து கொண்டிருக்க, அது ஓடி போயிடுவான்னு கைத்தை போட்டு கட்டி வச்சு தயிரில் அடிச்சிருக்க, ஏறு வண்டியில் என்னாரு. சார் நீங்கள் இப்பவும் தப்பாக தான் புரிஞ்சுக்கிறீங்க.
என்ன?
என் மாமனார் ஏற்கனவே செத்துட்டான், செத்தவனை தான் நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னே. டேய் நீ இப்படி சொல்லுவீன்னு தெரிஞ்சுதான் உன் மாமனார் நேற்றே ரிப்போர்ட் கொடுத்துருக்கான்.
போலீஸ் ஸ்டேஷன்லையா?
குண்டிலேயே நகர்ந்து போய் போலீஸ் ஸ்டேஷன் எழுதி கொடுத்துருக்காயா.
என்னன்னு?
என் சாவுக்கு காரணம் என் மருமகன் தான், என்னை கம்பில் அடிக்கிறேன் இருக்கியா, அடித்து கொள்றேன் இருக்கியா, அவனை விடாதீங்கன்னு எழுதியும் கொடுத்துப்புட்டு செத்ததுக்கப்புறம் என்னை கம்பில் அடிக்க சொல்லி கயிற்றுல கட்ட சொல்லி இருந்தும் கெடுத்தேன், செத்தும் கெடுத்தேன். இவனோட நம்ம கொடுத்தனம் பண்ண முடியுமா? இல்லை இவன் பெத்த பிள்ளையோட நம்ம இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
நம்ம யாரை பழி வாங்குறது? இப்போ என் மாமனாரை வச்சு இப்போ என் பொண்டாட்டி தான் பழி வாங்கணும். இப்போ அந்த ஆள் உசுரோடு இல்லைல்ல,
ஏங்க அவர் செஞ்சதுக்கு இந்த புள்ள என்னங்க ஒன்று?
அவன் உசுரோடு அது கஞ்சி கிடைக்காதா? கஞ்சி கிடைக்காது, கூழை குடிச்சிட்டு போறேன்,
கூழ் கிடைக்கும், டிஃபன் சாப்பிட்டு போகிறோம்.
கூழ இல்லைன்னு டிஃபன் சாப்பிட்டு போறேன். அதை பற்றி நமக்கு என்ன பிரச்சனை?
அதானே.
விட மாட்டேன். இன்னைக்கு போய் அவளை நொறுக்குற நொறுக்கல யாரும் எதுவும் தலையிடாதீங்க, பிரச்சனை பெருசா போகுது.
ஆ ஆஹா, என்னதான் இருந்தாலும் உங்களை நம்பி வந்திருக்கு.
ஆஹா இல்லை, நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்.
என்ன?
அவ அப்பன் பண்ணதுக்கு பூரா இவளை வச்சு செய்ய போறேன்.
ஆ ஆஹா, அது முடியாது. அது அது அப்படி பண்ணக்கூடாதுங்கிறேன்.
நீ ஏதோ உள்குத்து வச்சே பேசுற, நான் வச்சு செய்கிறேங்கிறேன், அது முடியாதுங்கிற.
இல்லை இல்லை
இப்போ நீ எதை முடியாதுன்ன?
இல்லை, அந்த அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன்னு உங்களால் அது முடியாது. நீங்கள் இறக்க சிந்தனை உள்ளவங்க.
ஏய், இந்த முடியாதுக்கு அந்த அர்த்தமா இல்லை வேற அர்த்தமா?
இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
நீ எந்த நேரத்தில் எப்படி பேசுவீங்க எனக்கு நல்லா தெரியும். உன் குசும்பெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத.
சரி சரி.
நீ மக கிகன்னு உறவு கொண்டாடிட்டு உள்ளே வந்த அப்படின்னா கொலை வழியாகி போயிடுறேன்.
ஆ அப்புறம் உங்களை காப்பாற்றுறதுக்கு
என்ன இருக்குடா காப்பாத்துற?
அப்புறம் என் மகன் தானே உங்களை அடிக்கும்.
யாரு அது?
ஆ ஆ ஆ
அப்ப மொத சீன் தான். இந்த சீன்ல நான் தான் வெளுப்பேன்.
இன்னும் எத்தனை சீனு மாற்றினாலும் நீங்கள் அடி வாங்குறது.
இப்ப பாரியா, ஏடி ஏய் ஏடி நோலி மாலை ஏய் போடுற ஓட்டுல
வேணாம், வெள்ளூரியா உரிச்சுப்பிடும். என்ன அடி சத்தம் கேட்குது? டேய் ஆளை காப்பாற்றி கொண்டா.
நீ விடியா மாப்ள, நீ விடியா, அவளை மாட்டேன். ஏய் தெரியுமில்ல நீ? ஏய் நீ வாடி,
என்ன வாடி வாடிட்டு நீங்க எங்கிட்டு போய்கிட்டு இருக்கிய?
நீ விடியா கைய விடியா.
வா வா வான்ட்டு நீங்க ஊருக்கு போய்கிட்டு இருக்கீங்களே.
வெட்டாம விட மாட்டேன்.
எங்க
மோதி பாரு, மோதி பாரு.
சண்டை ஒரு நாள் இங்க வரணும்யா. எங்க நம்ம அங்கிட்டு
ஏய் நீ வா வா.
என்ன இருக்க இருக்க. மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள மக கூப்பிடுது. மாப்பிள்ள வாங்க,
அருவாள் கொண்டு வரேன்டா, அருவாளை வண்டியில வச்சுட்டு வந்துட்டேன்.
மக கூப்பிடுது வாங்க.
என்ன மயிருக்கு என்ன கூப்பிடுறாவ? 10 மணிக்கு அடிச்சது பத்தாதாமா? இப்ப மறுபடியும் அடிக்கிறேன்.
நீங்க ஏன் அழைக்கிறேன்?
நான் கொலையாகி போயிருவேன்.
சரி சரி, நான் புத்திமதி சொல்றேன் வாங்க வாங்க வாங்க, புத்திமதி சொல்றேன் வாங்க வாங்க, நான் புத்திமதி சொல்றேன் வாங்க.
உன்னை அப்படியே ஊருக்கு கூட்டு போயிரு. அப்படியே நேரா வீட்டுக்கு போறேன். சொல்றியா? உனக்காக வர்றேன், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க. எனக்காட்டி அடி வாங்க மாட்டீங்களா?
ஏய் மூச்சு விட்டு மயக்கம் போட்டு கிடக்கா உள்ள. பாத்தியா?
ஐயா மகளே, மாப்பிள்ளை அடிக்காதயா.
ஏய் ரெண்டு குத்துட்டேன், ரெண்டு குத்துல மயக்கம் போட்டு கிடக்கான்.
யாரு?
மூஞ்சி போச்சு.
நம்மளால ரெண்டு ஊத்துக்கு மேல முடியலன்னு சொல்லுங்க.
நான் வர மாட்டேன்.
வாங்க வாங்க.
கூப்பிட்டு வச்சு ரெண்டு ஒண்ணும் இல்லை, வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுக்கணும்னு கூட்டி சுத்தம் பண்ணிட்டு இருக்கான் அந்த இடத்த. இந்த பிரச்சனை வெளியே தெரிய வேண்டாம், அப்படியே மரியாதை கெட்ட பண்ணிக்க.
நாங்க சொல்ல மாட்டோம், யாரும் கேட்டா சொல்லுவோம்.